எனக்கென ஏற்கனவே பிறந்தவள் இவளோ, இதயத்தை கயிறு கட்டி இழுத்தவள் இவளோ, ஒளிர் சிந்தும் இரு கண்கள், உயிர் வாங்கும் சிறு இதழ்கள், என்னுள்ளே என்னுள்ளே ஏதேதோ செய்கிற.
ஆனா ரெண்டு பேரும் கீழ மட்டும் விழுக போறீங்க பாருங்க, வலிக்கி விட்டு.
நாங்க விழுக்கிறதுல தங்கச்சிக்கு என்ன ஒரு சந்தோஷம்.
போட உனக்கெல்லாம் சொன்னாலே என்ன சொல்லணும்?
ஏ நான் உன் அண்ணடி மரியாதையே மரியாதை கொடு.
உங்களுக்கெல்லாம் எதுக்கு மரியாதை? அண்ணனா நடந்தா மரியாதை கொடுக்கலாம்.
இவன் நாங்க ஒண்ணு கண்ணு நடக்கல.
பாருங்க, சின்ன குழந்தை மாதிரி அங்க போய் நின்னுட்டு இருக்கீங்க. வலிக்கு விழுந்தீங்கன்னா என்ன பண்றது?
எங்க கூடயே நாலு டாக்டர்ஸ் இருக்காங்க, பாத்துக்க மாட்டாங்களா?
ஐயோ, நான் நீங்க வேற, நீங்களா விழுந்தீங்கன்னா நாங்க கொஞ்சம் கூட பார்க்க மாட்டோம். நாங்க பாட்டுக்கு எந்திரிச்சு போயிருவோம் பாத்துக்கோங்க.
நல்ல பாசம்டா நம்ம மேல. அப்படி சொல்லுடா, பாசமாடாதெல்லாம். நம்மள விட்டா பாலக்குடியில தள்ளி விட்டு கூட இவங்க கிளம்பிடுவாங்க. வர வர இந்த லவ்வர்ஸ்ல சேர்ந்து உட்காந்து நம்மள கடுப்பேத்துறாங்கடா. டேய் ஆமாடா, கடுப்பேத்துறாங்க. நம்மளும் எவ்வளவு ஜாலியா சிங்கிள்ஸா எவ்வளவு பறக்குறோம் பத்தியா? ஹலோ ஹலோ, நாங்களும் ஜாலியா தான்டா இருக்கோம். ஓவர் சீன் போடாத. நீங்களும் மாட்டிக்கிட்டீங்கடா, நாங்க அவ்வளவு ஜாலியா இருக்கோம் தெரியுமா சிங்கிள்ஸா.
என்னென்ன வயிறு எரியுது போல.
அட போமா நீ வேற, நாங்க சிங்கிள்ஸா அவ்வளவு ஜாலியா இருக்கோம்.
பாக்குற உங்களுக்கு கல்யாணம் ஆகாமலே இருக்க போது.
அதெல்லாம் அப்ப பாத்துக்கலாம். ஆள் ஆளுக்கு ஒவ்வொரு இடத்துல நீங்க இந்த தண்ணியில உட்காந்துட்டு இருக்கீங்கன்னா அவங்க போய் அந்த தண்ணியில உட்காந்துட்டு இருக்கீங்க. என்னதான் பண்றீங்களோ?
ஆமா, வெளியில கூட்டிட்டு வர சொன்னா கொண்டு வந்து தண்ணியில உட்கார வச்சுட்டு காய்ச்சல் வந்துச்சுன்னா யாருன்னா பாக்குறது? ஏன் இப்படி பண்றீங்க?
டேய் நீங்க தானே எங்கேயாவது வெளியில கூட்டிட்டு போன்னு சொன்னீங்க.
ஆ சொன்னோம், ஆனா இந்த மாதிரி இடம் இல்ல, பைக்ல போலாம்னு நாங்க சொன்னோம்.
டிராவல்லாம் வேணாம் இப்போதைக்கு. டிராவல்லாம் எங்கேயும் ஒண்ணு கூட்டிட்டு போற மாதிரி இல்ல.
ஆனா இதெல்லாம் ரொம்ப ஓவர்னா.
ஐயோ எங்கனால முடியாது, கதிர்கிட்ட நாங்க தான் திட்டு வாங்கணும்.
அவங்க கிடைக்கிறாங்கண்ணா.
எங்களுக்கு அது தேவையே இல்லப்பா. நீயாச்சு உங்க ஹஸ்பண்ட் ஆச்சு.
ஆனா இதெல்லாம் ரொம்ப ஓவர்னா.
இப்படி பிரெக்னெண்டா இருக்கமா எங்கேயும் டிராவல் பண்ணக்கூடாது. அதுவும் பைக்ல சுத்தமா டிராவல் பண்ணக்கூடாது.
ஆனா சுத்தமாலாம் டிராவல் பண்ணல, டிராவல் பண்ணலாம் கொஞ்சம் தூரம் தானே. ஆனா எவ்வளவு தூரம் வேணாலும் டிராவல் பண்ணலாம், கொஞ்சம் பொறுமையா போகணும், அவ்வளவுதானா?
நோ சான்ஸ். எங்க தங்கச்சி நாங்க எந்த வேலையும் செய்ய விட மாட்டோம், எங்கேயும் டிராவல் கூட்டு போக மாட்டோம்.
அப்போ நான் ஆசைப்பட்டா எதுவும் செய்ய மாட்டீங்க.
ஆசைப்பட்டா செய்வோம், ஆனா இப்ப செய்ய மாட்டோம்.
பாத்தீங்களாண்ணா, ஓவர்னா இதெல்லாம். ஆனா பிரெக்னன்ட் இருந்தா டிராவல் பண்றா, ரொம்ப டிராவல் பண்ணாம கொஞ்சம் டிராவல் பண்ணிக்கலாம், அவ்வளவுதான்.
ஆனா நாங்க எங்க தங்கச்சியை ரொம்ப தாங்கணுமே.
தங்கச்சியை தாங்கணுமா இல்ல என் வயித்துக்குள்ள இருக்க குழந்தைய தாங்கணுமா?
ரெண்டு பேத்தையும் நாங்க தாங்க தாங்கன்னு தாங்கணும்ல. எங்க வீட்டுக்கு அழகா ஒரு குட்டி பாப்பாவோ குட்டி தம்பியோ வர, அதுக்காக தாங்க கூடாதா? எங்க கையில தூக்கும் போது அந்த ஹாப்பினஸ் இருக்கு எவ்வளவு இருக்கும் தெரியுமா?
ஆமா, யாரு கையில தூக்குவீங்க? இத்தனை அண்ணனுங்க இருக்கீங்க, இத்தனை ஃப்ரெண்ட்ஸ் இருக்கீங்க, நான் யாரு கையில கொடுக்க சொல்லுவேன்?
அப்பாவா ஃபர்ஸ்ட் நான் தான் தூக்கணும். ஹலோ ஹலோ, அதுக்கு முன்னாடி மாமாவா நாங்க தான் தூக்கணும். என்னடா சொல்ற? டேய் ஆமா, மாமாவா இருந்து நம்ம தான் அந்த குழந்தைய தூக்கணும்.
ஆனா இவ்ளோ சீன் போடுறீங்களே, நான் தான் குழந்தைய ஃபர்ஸ்ட் வாங்குவேன்.
எப்படி?
நான் டாக்டர், நான் உள்ளார போலாம், உள்ளார போனே அந்த குழந்தைய ஃபர்ஸ்ட் என்கிட்ட கொடுத்தாங்கன்னா
ஏய் இதெல்லாம் ஓவர்மா, குழந்தை என் கைக்கு தான் வரணும் ஃபர்ஸ்ட். டாக்டரா இருக்க யாரும் உள்ளார போக கூடாது.
நாங்க போலப்ப நாங்க போவோம்பா.
வாய்ப்பே இல்ல, நாங்க தான் ஃபர்ஸ்ட் குழந்தைய கையில தூக்கணும்.
ஐயோ, முதல்ல ஸ்டாப் பண்ணுங்க. குழந்தை பிறக்கட்டும், அப்புறம் பாத்துக்கலாம் எதுவா இருந்தாலும். இப்பவே இவ்ளோ சண்டை போடுறீங்களே, குழந்தை பிறந்தா எவ்வளவு சண்டை போடுவீங்க? ஆனா அப்பலாம் என்ன மறந்துடுவீங்கன்னு தெரியுதுப்பா.
ஐயோ தங்கச்சிமா, உன்னை கண்டிப்பா நாங்க மறக்க மாட்டோம். ஃபர்ஸ்ட் நீ தான் எங்களுக்கு குழந்தை, அதுக்கு அப்புறம் தான் அந்த பாப்பா எங்களுக்கு குழந்தை.
ஆஹா, வாயில வந்துச்சுன்னு அடிச்சு விடுங்க.
ஏய் இல்லடா, உண்மையிலுமே
போதும்பா. ஆனா நீங்க ரொம்ப ஓவரா பண்றீங்க. என்ன டிராவல் பண்ண கூடாது, அதை சாப்பிட கூடாது, இதை சாப்பிட கூடாதுன்னு எவ்வளவு பண்றீங்க தெரியுமா?
நீ மாசமா இருக்கமா, நாங்க சொல்றதுதான் நீ கேட்கணும்.
எனக்கு பிடிச்சது ஏதாவது செய்றீங்களா?
உனக்கு பிடிச்சதை இனி விட பார்த்து பார்த்து செஞ்சிடலாம்.
அவ இத வச்சே எல்லா பிளானும் போட்டுருவாளே. எதுவும் செய்யாம இருந்தீங்கனாலே போதும். டெய்லி காலையில எந்திரிச்ச உடனே கதிர் வந்து ஆப்பிள் கொடுக்கறாரு, பால் கொடுக்கறாரு, என்னால முடியல தெரியுமா? அதனால எதுவும் செய்யாம இருங்க, நானே பாத்துக்கிறேன்.
அதே எப்படி எங்க தங்கச்சி விடுவா? டேய், நீ காலையில எந்திரிச்ச உடனே பால் ஆப்பிள் கண்டிப்பா கட் பண்ணி கொடுத்துற. கொடுத்துட்டா போச்சு.
அதனால நீங்க ரொம்ப மோசம்னா இப்படி பண்ணிட்டீங்களேனா?
எங்க தேவதை அழகா பாத்துக்கிட்டாதான் உள்ளார இருக்க பாப்பா சந்தோஷமா இருப்பா.
சின்ன தேவதை அவள் தானே எங்கள் புன்னகை. நாள்தோறும் இங்கு பண்டிகை, நம் வானில் வான வேடிக்கை. இதுபோல சொந்தம் தந்ததா இறைவா வா நன்றி சொல்கிறோம். உனக்கேதும் சோகம் தோன்றினால்.
அண்ணா பாத்து நிப்பீங்களா? கீழே விழுந்துருவீங்களா?
இதோ அங்க இருந்து தூது வந்துருச்சுல, நாங்க இந்த இடத்துல நின்ன மாதிரிதான்.
நீங்க நின்னுங்க, தைரியமா நின்னுங்க, நீங்க விழுக மாட்டீங்க. நீங்க யாரு, எவ்வளவு பெரிய ஆளு?
இத பார்த்தா கிண்டல் அடிக்கிற மாதிரி இருக்கே.
இவ்வளவு நேரம் நிக்கிறீங்க, கீழே விழுகல, இப்ப கீழே விழுக போறீங்களா?
ஆமாமா, நாங்க கீழே விழுந்துருவோமா?
விழுகவே மாட்டீங்கன்னா நானும் பாக்குறேன்.
அதெல்லாம் விழுக மாட்டோம்பா. விழுக வைக்கிறது உன்னோட பிளானா?
அண்ணா அடி வாங்க போறீங்க.
அப்புறம் என்னமா ஸ்டார்டிங்ல இருந்து கீழே விழுக போறீங்க கீழே விழுக போறீங்கிறீங்க.
சொன்னா அவ்வளவுதான்ப்பா, நீங்க நின்னாலும் சரி நிக்கலனாலும் சரி.
இப்படி ஃபேமிலியோட வரது எவ்வளவு ஹாப்பி இல்லடா. டே அது என்னமோ உண்மைதான்டா. இப்படி வந்தா நிஷாந்த் ஹாப்பியா இருக்கான். இல்லாட்டினா அவன் பாட்டுக்கு வீட்டுல உட்காந்து ஒரு மூலையில சோகமா தான் இருப்பான். நம்ம கூட எல்லாம் வந்தா ஹாப்பியா இருக்கான் தெரியுமா?
அதுதானே தங்கச்சி பாசம், ஃப்ரெண்ட்ஸ் பாசம். நம்ம கூட இருக்கும்போது ஹாப்பியா இருப்பாங்க.
அது என்னமோ உண்மைதான்ப்பா. தனியா இருக்க வரைக்கும் அவன் தனியா ஃபீல் பண்றான்னு நினைக்கிறேன். ஒன்னா வந்துச்சோம்னா அவன் மறந்துடுறான். அவ்வளோ ஹாப்பியா இருக்கான்.
என்ன ஸ்ரீ, நான் தனியா இருக்கும்போது எனக்கு தனியா இருக்க ஃபீலிங்ஸ் வந்துடும். சூர்யா விட்டுட்டு போனனால.
ஏ நான் எங்கம்மா விட்டுட்டு போனேன்? விட்டுட்டு போக வச்சுட்டீங்க.
நீங்க விட்டுட்டு போயிருக்க கூடாதுப்பா, அதெல்லாம் எனக்கு தெரியாதுப்பா. எனக்கே இப்படி ஒரு ஃபீலிங்ஸ் இருக்கும்போது நிஷாந்துக்கு ஃபீலிங்ஸ் இருக்காதா?
அது என்னமோ உண்மைதாம்மா.
இப்ப நம்ம கூட எல்லாம் வந்துட்டாங்கன்னா ஜாலியா இருக்கும். இதே தனியா இருந்தாங்கன்னா நம்ம தனியா இருக்க ஃபீலிங்ஸ் வரும். எனக்கெல்லாம் எவ்வளவு டைம் வந்திருக்கு, எவ்வளவு டைம் அழுந்திருக்கேன் தெரியுமா?
விட இதுக்கு மேல சந்தோஷமா பாத்துக்கலாம்.
அதானே, இதுக்கு மேல ஹாப்பியா இருக்க போறீங்க, அப்புறம் என்ன? அதான் எங்க கூட எல்லாம் வந்துட்டீங்களே. டேய் ஹாப்பியா இருக்குடா. இங்க பாரு, எவ்வளவு காடு, எவ்வளவு சுத்தி அவ்வளவு அழகா இருக்கு, தண்ணி எல்லாம் இருக்கு தெரியுமா?
சிங்கப்புலி வந்தா தெரியும்னா?
அதெல்லாம் பாத்துக்கலாம், அதெல்லாம் வந்து தெரியாது.
முதல்ல இங்க சிங்கப்புலியே வராது, எங்க இருந்து வரப்போகுது ரியா உனக்கு மட்டும்? என்ன இன்னைக்கு நிஷாந்த் அண்ணனை ஏமாத்துன மாதிரி எங்களையும் ஏமாத்தலாம்னு பிளானோ? சீச்சி அதெல்லாம் கிடையாதுப்பா. அவங்க பயந்துருவாங்க, நீங்களும் பயப்படுவீங்களா? இதோ என் பக்கத்துல ஒருத்தன் உட்கார்ந்துட்டு இருக்கானே, அவன் நல்லாவே பயந்துருவான்.
என்னம்மா மரியாதை கொடுக்கற, என்ன கலாய்க்கிறமா நீ?
இருந்துட்டு போது, உண்மையை தானே சொன்னேன்.
ஆமாம்மா, இவங்களும் பொய்யே சொல்ல மாட்டாங்க.
அன்னைக்கு பயந்தீங்களா இல்லையா?
அன்னைக்கு ஏதோ தண்ணியை காட்டுக்குள்ள இருந்தனால பயந்துட்டோம்.
ஆனா நீங்க போய் இப்படி பண்ணுவீங்கன்னு நினைச்சு கூட பார்க்கலானா.
ஏமா புலி சிறுத்தெல்லாம் வந்தா பயப்படக்கூடாதா?
நீங்க தைரியமா இருப்பீங்கன்னு நினைச்சேனே நாங்க.
என்னம்மா பண்றது, அந்த இடத்துல வரும்போது எங்களுக்கு திக்குன்னு ஆயிடுச்சு, அவ்வளவுதான். சரி விடுங்க விடுங்க, என் ஃப்ரெண்டு பயந்துட்டா எல்லாரும் வச்சு ஓட்டுவீங்களே அப்படி சொல்ற சிவா, எல்லாரும் வச்சு ஓட்டுறாங்கடா என்னையும் நிஷாந்தியும்.
என்னென்ன பண்றது, நீங்க பயந்துட்டீங்க அந்த இடத்துல, அதனால நாங்க ஓட்டதான் செய்வோம்.
நல்லா ஓட்டுவீங்கம்மா, ஒரு நாள் உங்களுக்கும் புலி கிளின்னு வந்துச்சுன்னா அப்ப தெரியும்.
வந்துச்சுன்னா நாங்களும் ஒரே ஓட்டமா ஓடிடுவோம்ப்பா.
யாரு நீங்க தானே, கூட யாரு இருக்காங்க கூட பார்க்காம நீங்க பாட்டுக்கு ஓடிடுவீங்க. உங்க கூட எல்லாம் வரதே ஒரு ரிஸ்க் தான்ப்பா.
இல்லாம இருக்குமா, எங்க கூட வரதுனா ரிஸ்க் தான். அதுதான் நாங்க ஆளாளுக்கு ஒவ்வொரு இடத்துல உட்கார்ந்துக்கிட்டு எப்படி ஒவ்வொருத்தரையா கூப்பிட முடியும்? நம்ம எல்லாம் இங்க உட்கார்ந்துட்டு இருக்கோம், அவங்க எல்லாம் தனி பக்கம், இவங்க எல்லாம் இந்த சைடு.
சரி விட, அதுதானே ஜாலியா இருக்கும். தனித்தனியா உட்கார்ந்தா ஜாலியா இருக்கும். அது இல்லாம அவங்க உங்களுக்கு பிடிச்ச இடத்துல உட்கார்ந்துட்டு இருக்காங்க பாரு.
ஆனா இப்படி வெளியில எல்லாரும் சேர்ந்து வந்தா அவ்வளவு ஹாப்பியா இருக்கு பாருங்களேன். இருக்கணும்ல, நம்ம எல்லாரும் சேர்ந்து வந்தா தானே இருக்கும். இப்படி தனியா வந்தா கூட ஹாப்பியா இருக்காது, ஆனா எல்லாரும் சேர்ந்து வந்தா அவ்வளவு சூப்பரா இருக்கும். அதுக்கு பேர் தான் ஃபேமிலி. ஆமாமா, அது என்னமோ உண்மைதான். அப்படி சொல்லுங்க நீ. ஏமா இப்பதான் அவ அண்ணி அண்ணின்னு இருந்தா நீ வந்துட்டியா? நீ நீங்க எங்க அண்ணனோட வைஃப், அப்ப அண்ணின்னு தான் கூப்பிட முடியும். எப்படியோ கூப்பிட்டு தொலைங்கம்மா. என்ன கூப்பிட்டா சரி. ஆ அப்படி சொல்லிட்டு விட்டுறணும். அங்க பாருங்க ஆதிராவும் காவியாவும் எப்படி சண்டை போட்டுட்டு இருக்காங்கன்னு. அதான் பாரு எப்படி சண்டை போடுறாங்க பாரு. இவங்க தொல்லை வேற வர வர ரொம்ப ஆயிடுச்சுடி.
அதுலயே ஆதியெல்லாம் வந்து என்கிட்ட புலம்பு புலம்புன்னு புலம்புறான்.
புலம்பணும்னா லவ் பண்றது எங்க ஃப்ரெண்ட், அப்ப புலம்ப தான் செய்யணும்.
பாவமா அவன்.
பாவம்னா இப்ப ஏதாவது பதில் சொல்லி ஆகணும். அவங்க எந்த பதிலும் சொல்ல மாட்டேங்கிறா.
என்ன பண்றது, அவ்வளவு தைரியம் இல்லையே என் ஃப்ரெண்டுக்கு. அதை சொன்னாலும் எப்படியும் உன் ஃப்ரெண்டு போக போறது கிடையாது.
ஒருத்தவங்க லவ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்களா லவ் பண்ணிக்கிட்டே இருக்கணும், பாதியில எல்லாம் விட்டுட்டு போக கூடாது. அதானே லவ் பண்ண லவ் பண்ணிக்கிட்டே இருக்கணும், பாதியில எல்லாம் விட்டுட்டு போக கூடாது. சூர்யா மாதிரி.
ஏடி வர வர என்ன இன்சல்ட் பண்றமா?
ஆமா அதெல்லாம் சும்மா, நீங்க கண்டுக்க கூடாது. சும்மா சும்மா சொல்லி நல்லா இன்சல்ட் பண்ற. சரி விடுங்க விடுங்க.
எல்லாம் சேர்ந்தே உட்கார்ந்திருந்தா நான் அங்கேயே உட்கார்ந்திருப்பேன். என்னையும் கூப்பிட்டுட்டு வந்து இங்க உட்கார வச்சிட்டீங்க.
ஆனா ஓவரா பண்ணாத, கொஞ்ச நேரம் தானே உட்கார உட்காரேன். மேடமுக்கு இந்த சைடுல வந்து உட்கார முடியாதா? அந்த சைடுல உட்காரணுமோ? எந்த சைடு உட்கார்ந்தா என்ன, எல்லாம் உட்கார்றது இடம் தானே. மேடம் அதுக்கு நீங்க இந்த சைடே வந்து உட்கார்ந்திருக்கலாமே. அங்கிட்டு இடம் இல்லடி. ஒண்ணும் இல்ல, ஆதியை நான் கொஞ்சம் நவுந்து உட்கார சொன்னா உட்கார போறாங்க. எனக்கு இந்த இடம் ரொம்ப பிடிச்சிருக்கு, நான் இங்க தான் உட்காருவேன்.
எல்லாம் உங்களை சொல்லணும். இப்ப பாரு, அவ வந்து என் காதுல நொய்யு நொய்ன்னு சொல்லுவா. எல்லாம் ஒன்னா உட்கார்ந்திருந்தா நான் போய் அங்க அழகா ஃப்ரெண்ட்ஸ் கூட உட்கார்ந்துட்டு இருப்பேனா?
அண்ணா ஓவரா பண்ணாதீங்க, கொஞ்ச நேரம் தானே உட்கார போறீங்க, அங்க இடம் இல்லனா.
எதுமா அங்க இடம் இல்ல? அங்க அவ்வளவு இடம் இருந்துச்சுமா.
சரிண்ணா விடுங்கண்ணா, ஓவரா பண்ணாதீங்க. அதையும் நான் இங்க உட்காரதுல உங்களுக்கு என்ன பிரச்சனை?
அம்மா தாயே, எனக்கு ஒரு பிரச்சனையும் கிடையாது.
ஆ அப்ப அமைதியா உட்காருங்க, நான் இங்க உட்காரதுல உங்களுக்கு என்ன?
நான் தான் சொல்லிட்டேன் ஒண்ணும் இல்லன்ட்டு.
ஆனா இதெல்லாம் ரொம்ப ஓவர். நான் எங்க ஃப்ரெண்ட் உங்களை துரத்துறேன்னு நீங்க லவ் பண்ண மாட்டேங்கிறீங்க பாத்தீங்களா?
இல்லடா, அந்த விஷயத்தை பத்தி பேச வேணாம் இப்போ.
சரி ஆதி அண்ணா, அதுக்கு நீங்க ஏதாவது பதிலாவது சொல்லலாம்ல.
பதில் சொல்லியுமே அவங்க போலன்னா நான் என்ன பண்றது?
ஏ அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, நான் ஃப்ரெண்டா தான் இப்போதைக்கு பழகிட்டு இருக்கேன், விடுங்க. நீங்க பேசி பேசி ஆதியோட மனசை மாத்திடுவீங்க போல. அதாண்டி உனக்கெல்லாம் சப்போர்ட் பண்ணி பேசுறோம்ல, எங்களை சொல்லணும். ஆதி இப்போதைக்கு எனக்கு ஃப்ரெண்ட் தான்ப்பா, நான் மட்டும் காதலிச்சா போதும்.
அன்பே உன் புன்னகையெல்லாம் அடி நெஞ்சில் சேமித்தேன். கண்ணே உன் புன்னகையெல்லாம் கண்ணீராய் உருகியதே. வெள்ளி சிரிப்புகள் உன் தவிர அது
என்ன இந்த அளவுக்கு உண்மையை தான் சொன்னேன்.
இப்பவாது உனக்கு புரிஞ்சு.
இருந்துச்சு, அது போதும்.
எனக்கெல்லாம் நல்லா புரியுது. பக்கத்துல உட்கார்ந்துட்டு இருக்கவங்களுக்கு தான் ஒண்ணும் புரியறதில்ல. கொஞ்சம் கூட மூளையே இல்ல, அவ்வளவுதான். உங்க அண்ணன் கிட்ட சொல்லி வச்சிரு, எல்லாத்துக்கும் இப்ப என்ன திட்டிட்டு இருக்காரு. திட்டிட்டு இருக்காரா? அம்மா சும்மா ஓவரா திட்டிட்டு இருக்காரு. எல்லாத்துக்கும் இப்ப என்ன பத்தி தப்பு தப்பா சொல்லிட்டு இருக்காரு.
யாருமா நான் தப்பு தப்பா சொல்லிட்டு இருக்கேன், நீ பார்த்த அதை வந்து
அம்மா தப்பு பண்ணனால தானே சொல்றேன்.
எங்க வந்து நீ இதெல்லாம் நோட் பண்ணிட்டு இருக்க? டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் என்ன நோட் பண்றதா உனக்கு வேலை போல.
சைச்சா எனக்கு ஒரு வேலையில பாருங்க, உங்களை நோட் பண்றதா என்னோட வேலை. எனக்கு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்ல வேற வேலையே இருக்காது பாருங்க.
உன்ட்டால பேசினா அவ்வளவுதாம்மா.
எங்க ஒரு அழகா ஒரு பூ இருக்கு, நான் அதை போய் பிச்சிட்டு வரேன்.
எங்கேயாவது போய் கீழே விழுக்காம இருந்தா ஓகே தான்.
என்ன பார்த்தா கீழே விழுகிற மாதிரியா இருக்கு.
இப்படி தானமா தெரியுது, அன்னைக்கு விழுந்தியே.
வாயை மூடுங்க, அதெல்லாம் நான் கீழே விழுக மாட்டேன், நீங்க அமைதியா இருங்க.
கீழே விழுக மாட்டேன்னா போ.
உங்களுக்கு என்ன தெரியும் எங்க ஃப்ரெண்ட் பத்தி? அவள கீழே விழுக மாட்டா.
அதான் சொல்றேன்ல, கீழே விழுகாமனா போகட்டும்.
இப்ப நான் அதை பிரிச்சு தாங்கன்னா பிரிச்சு தர போறீங்களா? இல்ல இல்ல அமைதியா இருங்க, நானே போய் பிரிச்சுட்டு வரேன்.
நான் ஏன் பிரிச்சு தரணும், நீயே போய் பிரிச்சுட்டு வா.
ஆ அப்ப அமைதியா உட்காருங்க. பூ எவ்வளவு செம்மையா இருக்கு பாரு. ஐயோ எங்க அண்ணனுக்கு பிடிச்ச கலர், எங்க அண்ணனுக்கு பிடிச்ச பூடி. பாத்தியா, இதுல கூட எங்க அண்ணனோட டேஸ்ட் உனக்கு இருக்கு. உங்க அண்ணனுக்கு எல்லாத்தையும் பிடிக்கும், என்ன மட்டும் பிடிக்காதடி.
சுகமான குரல் யார் என்றால் சுஷீலாவின் குரல் என்றேன். எனக்கும் அந்த குரலில் ஏதோ மயக்கம் என நீ சொன்னாய். கண்கள் மூடிய புத்தர் சிலை என் கனவில் வருவது பிடிக்கும் என்றேன். தயக்கம் என்பதே சிறிதுமின்றி அது எனக்கும் எனக்கும் தான் பிடிக்கும் என்றாய். அடே உனக்கும் உனக்கும் எல்லாம் பிடிக்க என்னை ஏன் பிடிக்காதென்றாய்.